மக்கள் நல கூட்டணி. அந்த கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் அன்பு சகோதரர் விஜயகாந்த் அவர்கள். அந்த விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளரா என்று நீங்களே சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள். அவரை பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை. காரணம், அவர் பேசுவது எனக்கு புரிந்தால் என்ன புரிந்து கொண்டேன் என்று நான் உங்களிடம் சொல்லலாம். ஆனால் அவர் பேசுவது யாருக்கும் புரியாத சூழ்நிலையில்
பார்த்தீங்கன்னா அங்கே பேசுகிறேன், இங்கே பேசுகிறேன். நான் என்ன இங்கே இருக்க அங்கே வச்சிருக்கேன் பாரு. இங்கிருந்து யாராவது ஏதாவது பேசிடக்கூடாதுன்னு லாங்காக வச்சிருக்கேன். டேப்லெட் தான் கண்ணுக்கு தெரியுது. இங்கிட்டு திரும்ப அங்கிட்டு திரும்பினா நான் எங்கன்னா டெம்பிள் ட்ராவலர் உட்காந்து என்ன பேசுகிறேன்.
முதலமைச்சர் பதவி சாதாரண பதவி கிடையாது. ஒரு அமைச்சர் பதவி என்பது சாதாரண பதவி கிடையாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்பது ஒரு சாதாரண பதவி கிடையாது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பது ஒரு சாதாரண பதவி கிடையாது. அதுக்கு அறிவு, ஆற்றல், திறமை, உங்களுக்கு இன்வால்மெண்ட் சொல்வார் ஆங்கிலத்திலே. நீங்கள் அதில் அதிக கவனம் செலுத்தி உங்கள் தொகுதி மக்களுக்காக சிறப்பு செய்ய வேண்டும். இதெல்லாம் முதல் விஜயகாந்த் இருக்கான்னு கேட்டா அங்கு எதுவுமே இல்லை என்பதை ஆணித்தரமாக அடித்து சொல்ல முடியும்.
கவலைப்படாதீங்க, உங்களை நம்பி போகிறேன். வெற்றி உறுதி. கடுமையாக உழைக்க வேண்டும். எங்க யாருக்கிட்டையும் எந்த காசு நான் சொல்ல என் கட்சிக்காரங்க, நீங்க சோறு போடு அது போதும் எங்களுக்கு. ஒரு ஜன் வயிறுக்கு தானே போராடுறோம். ஆனா சோறு போட்டா எங்களுக்கு போதும். அதனால் நன்றாக தானே பேசியிருக்கிறேன். இதையும் தினமலர் நாளை கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு நாள் போடும் நன்றி.